பன்னிரெண்டாம் வகுப்பு அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வெர்னர் கொள்கையின் கோட்பாடுகள் யாவை? ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டினுக்கு ஆன்சர் இப்போ பார்க்கலாம். பாயிண்ட் நம்பர் ஒன்று, தனிமங்கள் இரு இணைதிறன்களை பெற்றுள்ளன. அவைகள் ஒன்று வந்து முதன்மை இணைதிறன், இரண்டாவது வந்து இரண்டாம் நிலை இணைதிறன். அடுத்து பாயிண்ட் நம்பர் டூ, முதன்மை இணைதிறன் ஆக்சிஜனேற்ற எண் எனவும் இரண்டாம் நிலை இணைதிறன் அணைவு எண் எனவும் அழைக்கப்படுகின்றன. பாயிண்ட் நம்பர் மூணு, முதன்மை இணைதிறன் எதிர்மின் அயனிகளால் நிறைவு செய்யப்படுகின்றன. அடுத்து பாயிண்ட் நம்பர் நாலு, இரண்டாம் நிலை இணைதிறன் நேர்மின் அயனிகள், நடுநிலை மூலக்கூறுகள், எதிர்மின் அயனிகளால் நிறைவு செய்யப்படுகின்றன. பாயிண்ட் நம்பர் அஞ்சு, முதன்மை இணைதிறன் திசை பண்பு இல்லை, இரண்டாம் நிலை இணைதிறன் திசை பண்பு உண்டு. பாயிண்ட் நம்பர் ஆறு, மைய உலோக அயனியை சுற்றி இரண்டு கோளங்கள் காணப்படுகின்றன. உட்புற கோளம் அணைவு கோளம், வெளிப்புற கோளம் அயனியாகும் கோளம் ஆகும். இது முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின், நன்றாக படித்துக் கொள்ளவும்.